அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பூக்கள், இது ஆகாய தத்துவம் உடையது. பூக்கள் என்று சொன்னாலே ஆகாய தத்துவம். வீட்டில் நாம் வைத்திருக்கின்ற தெய்வங்களுக்கு சரமாகவும் உதிரி பூக்களாகவும் நான் சொல்லுகின்ற பூக்களை போட்டு வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன வேணுமோ ஒரு இருபத்தி மூணு வகையான பூக்கள் இருக்கிறது. அந்த இருபத்தி மூணு வகையான பூக்களுடைய தன்மைகள் என்ன, அந்த பூக்கள் என்ன, அதை மாலையாகவோ அர்ச்சனை செய்து ரெகுலராக யாருக்கு என்ன வேண்டுமோ அதை நாம் போட்டு வந்தோம் என்று சொன்னால், அதை நாம் போட்டு வந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நான் நாம் நினைத்தது நடக்கும். இது நூறு பெர்சன்ட் உண்மை. அல்லிப்பூன்னு ஒன்று இருக்கு. அல்லிப்பூ வந்து கடையில சொல்லி வைங்க, கிடைக்கின்ற நாட்களில் கிடைக்கும். வாரத்தில் எப்படியாவது வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பா கிடைக்கும். இந்த அல்லிப்பூவை வந்து ஒரு வீட்டில் நாம் நம்ம வீட்டில் வந்து ஏதாவது சின்ன சின்ன சாமி சிலைகள் வைத்திருப்போம். ஏதாவது ஒன்றும் வீட்டில் ஒரு சிலைகள் இல்லாமல் இருக்காது. ஒன்றும் இல்லைன்னா விநாயகர், எல்லாத்துக்கும் பொதுவானவர் விநாயகர், மகாலட்சுமி, சரஸ்வதி, முருகன், எந்த ஒரு நமக்கு பிடித்த ஒரு தெய்வத்தை வைத்து, அதாவது மெட்டலாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஃபோட்டோக்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா செயலாக்கத்தன்மை வந்து கம்மி, மெட்டல்களுக்கு வந்து பவர் ஜாஸ்தி. அப்போ நம்ம என்ன செய்யணும், அல்லிப்பூவை வந்து செல்வம் பெருகுவதற்காக கிடைக்கின்ற காலத்தில் ரெகுலராக கிடைச்சாதுன்னா ரெகுலராக போட்டு வந்து செல்வம் பெருகுவதற்காகவே போடுங்க, செல்வம் பெருகும். பூவரசம் பூ என்று ஒன்று இருக்கிறது. அதில் உடல் நல கோளாறு உள்ளவர்கள், உடல் பிணி பீடை உள்ளவர்கள் அந்த பூவரசம் பூவை ரெகுலராக போட்டு வணங்கி வந்தீர்கள் என்று சொன்னால் உடல் நலம் சரியாகிவிடும். அதற்கடுத்து வாடாமல்லிப்பூ. வாடாமல்லி பூவை வந்து யார் போட்டு வணங்கினாலும் மரண பயம் நீங்கும், மரண பயம் நீங்கிரும்.
அதற்கடுத்து மல்லிகை பூ வந்து உதிரி பூக பூவாக போட்டு வணங்கி வந்தோம் என்று சொன்னால் குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். செம்பருத்தி பூவை வந்து நாம் வீட்டில் போட்டு வழி வழிபாடு பண்ணி வந்தோம் என்று சொன்னால் ஆன்மா ஆன்மா பலப்படும், நோயற்ற வாழ்வு கண்டிப்பாக கிடைக்கும். காசாம்பூ என்று ஒன்று இருக்கிறது. அதை வந்து நாம் போட்டு வணங்கி வந்தீர்கள் என்று சொன்னால் கடன் நீங்கும். அலரிப்பூ என்று ஒன்று இருக்கிறது. அரளி அரளிப்பூ என்று ஒன்று இருக்கிறது. அது நன்மைகளை கொடுக்கும். காசாம்பூ நன்மைகளை கொடுக்கும். அரளிப்பூ அரளிப்பூ கடன் நீக்கும். அலரிப்பூ சின்னலா அலரிப்பூ வந்து என்ன சொன்னா இன்ப வாழ்க்கையை கொடுக்கும். ஆவாரம் பூவை வந்து போட்டு வணங்கி வந்தோம் என்று சொன்னால் நினைவாற்றல் பெருகும். கொடி ரோஜா என்று ஒன்று இருக்கிறது. அதை போட்டு வணங்கி வந்தோம் என்று சொன்னால் குடும்ப ஒற்றுமை கண்டிப்பாக கிடைக்கும். ரோஜா பூவை வந்து நாம் போட்டு வணங்கி வந்தோம் என்று சொன்னால் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். மறிக்கொழுந்து பூவை வந்து நாம் போட்டு வணங்கி வந்தோம் என்று சொன்னால் குலதெய்வத்தின் அருள் கிட்டும். சம்மங்கி பூவை நாம் போட்டு வணங்கி வந்தோம் என்று சொன்னால் நாம் நினைத்த இடமாற்றம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நந்தியாவட்டை பூவை நாம் வந்து போட்டு வணங்கி வந்தோம் என்று சொன்னால் குழந்தை குழந்தையுடைய குறைகள் நீங்கும். சங்குப்பூவை நம்ம வீட்டில் வந்து நாம் போட்டு பூஜை பண்ணோம்னா சிவ பூஜை, அது வெள்ளைக்கலர் சங்குப்பூவிலே வெள்ளைக்கலர் இருக்குது. சிவ பூஜை செய்வது ரொம்ப சால சிறந்தது. அதே சங்குப்பூ நீல கலர்ல இருக்குது. அது விஷ்ணு பகவானை வந்து வழி வழிபாடு பட்டு வலிமை பெறுவதற்கும், சங்குப்பூ வெள்ளை நிற சங்குப்பூவை போட்டு சிவ பூஜை செய்து சிவபெருமானுடைய கடாட்சியத்தை பெறுவதற்கும் நூறு பெர்சன்ட் வழிவகுக்கும். மனோரஞ்சித பூ குடும்ப ஒற்றுமை, தெய்வ ஆகர்ஷண சக்தியை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். தாமரை பூ செல்வம், அறிவு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். நாகலிங்க பூ லட்சுமி கடாட்சம், நாகலிங்க பூ லட்சுமி கடாட்சம் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். முல்லைப்பூ, எந்த ஒரு தொழில் ஸ்தாபனத்திலும் முல்லைப்பூ போட்டு வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் தொழில் வளர்ச்சி, புதிய தொழில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
பட்டிப்பூன்னு ஒன்று இருக்கு, எனக்கு தெரியல, பட்டிப்பூ அல்லது நித்திய கல்யாணி பூ. நித்திய கல்யாணி பூவெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது. நித்திய கல்யாணி பூ வீட்டில் வைத்து வலிமை வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் சார், அந்த வீடு வந்து நன்றாக முன்னேறிவிடும். தங்க அரளி என்று ஒன்று இருக்கிறது, அது மாங்கல்ய பலத்தை கூட்டும், கடன் நிவாரணம் கிடைக்கும், கிரக பீடையை சரி செய்யும். பவள மல்லி என்று சொல்லக்கூடிய பூ இருக்கிறது. இதில் தேவர்கள் ரிஷி ஆசி கிட்டும். இந்த பூக்களை வீட்டில் வளர்க்கலாம். இதெல்லாம் வந்து நாம் நினைத்ததை நினைத்தபடி நடப்பது. இருபத்தி மூணு பூவை நாம் பயன்படுத்த சொல்ல, நமக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இதில் இன்னொன்று நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி என்பது இதற்கு இன்னொரு பேரும் ஒன்று, இது சுடுகாட்டு பூ அப்படிம்பாங்க. அவ அந்த பேரை பாருங்க, நித்திய கல்யாணி, அற்புதமான பேரு. அதை பே அப்படி சொல்லுவாங்க. இந்த நித்திய கல்யாணி பூவை வந்து யார் வீட்டில் நீங்கள் வளர்த்து வருகிறீர்களோ உங்கள் வீட்டில் தொழில் வளர்ச்சி பெருகும், கடன் குறையும், கடனை அடைத்து விடலாம், பொருளாதார சுழற்சி நன்றாக இருக்கும். இதுல நித்திய கல்யாணியில வந்து வெள்ளை கலர் இருக்குது, பிங்க் கலரும் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் பிங்க் கலர் வந்துடும், இந்த வெள்ளை கலர் வராது. நான் ரொம்ப நாள் நட்டி வந்து டேமேஜ் ஆகி டேமேஜ் ஆகி பிடுங்கி போட்டிருக்கேன். இப்போ வந்து நல்லா இருக்க இருக்கிறதுனால இந்த நித்திய கல்யாணி பூவை வந்து ஏன் வீட்டில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்றேன்னா, கடன் பிரச்சனைகள், கடன் தொந்தரவுகள் வந்து குறைவதற்கும், பொருளாதார வலிமை வந்து ஏற்படுவதற்கும் இந்த நித்திய கல்யாணி பூ வந்து சிறந்த பொக்கிஷம். சாதாரண பொக்கிஷம் கிடையாது, சிறந்த பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை வந்து நீங்கள் வீட்டில் வளருங்கள், வளர்த்து பாருங்கள். கொஞ்சம் வந்து நம்ம கிரக வேட்டைக்கு வந்து என்ன சொன்னா உடனே வராது, எங்க தான் பிடுங்கிட்டு வந்து தான் நட்டணும். அந்த நித்திய கல்யாணி விதை கிடைக்குது, நான் வாங்கி போட்டிருக்கேன். ஆனால் வளர்ற மாதிரி லேசா வெளியே கிளம்புது, ஆனா வந்து அப்படியே வந்து என்ன செஞ்சிருது, கருகி போயிருது. ஆனால் நித்திய கல்யாணி செடியை வந்து நான் ஒரு இடத்துல இருந்து பிடுங்கிட்டு வந்து நட்டினேன். அதுக்கு பிறகு வந்து என்ன சொன்னா, அது ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையா பார்த்து நட்டுங்க, அல்லது வளர்பிறை திங்கக்கிழமையா பார்த்து, இந்த ரெண்டு ரெண்டு கிழமைகளுக்கு செடி நட்டுவதற்கு ஒரு வேலீடான ஒரு டேஸ். இந்த நாளில் வந்து என்ன சொன்னா, நல்ல வளர்பிறையில நம்ம நல்லா வந்து நிதானமா நல்லா குழி தோண்டி அற்புதமா வச்சு கொஞ்சம் நீட் பண்ணி நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால் பலவிதமான கஷ்டங்களிலிருந்து, பொருளாதார நெருக்கடியிலிருந்து, பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து உங்களை ஈஸியா காப்பாத்தி விட்டுரும். எந்த சங்கடங்கள் இருக்காது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.